அது காற்று அதிகமாயிருச்சு அப்படின்னா நட ஸ்பீடாக நடப்பாங்க, பேச்சு ஸ்பீடாக இருக்கும், எக்ஸ்பிரசிவிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷாக இருக்கும்.
ம். ம். ம்.
காற்று அதிகமாச்சு அப்படின்னா ஆமாங்க, அவர் டிப்பிக்கல், அவர் வந்து காற்று அதிகத்தோட எக்ஸாம்பிளே அதான்.
ம். நீ சொல்றதை பார்த்தா ரஜினி சார் மாதிரி இருக்கு. அப்படியா?
நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஒரு சித்த மருத்துவர் ஒருத்தவங்களை வந்து பேட்டி எடுத்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா விஷயங்கள் அந்த சித்த மருத்துவர் பேசுகிறாங்க. பேசும்போது ஒரு உடம்புல காற்று அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறத அந்த சித்த மருத்துவர் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. காற்று மட்டும் நம்ம உடம்புல வந்து இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதிரி மூமெண்ட்டே இருக்காது, எந்த அசைவுமே இல்லாத மாதிரி நம்ம வந்து ஆயிடுவோம், ஸ்லக்கிஷ் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது ஒரு மனிதர்கிட்ட அப்படின்னா அவருடைய நடை செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவர் பேசுகிறது ஸ்பீடாக இருக்கும், அது மாதிரி கை அசைவுகள் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவருடைய எக்ஸ்பிரசிவ் ஒவ்வொன்றும் அந்த நபருக்கு வந்து ஸ்டைலிஷாக இருக்கும் காற்று அதிகமானா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. உடனே ராஜேஷ் அவர்களுக்கு தன்னை அறியாமையே ஒரு சிரிப்பு வந்துடுது. ஏன்னா இவங்க சொன்ன உடனே டக்குன்னு சூப்பர் ஸ்டாருடைய ஞாபகம் தான் ராஜேஷ் அவர்களுக்கு வருது. உடனே அவர் சொல்லிடுறாரு அந்த டாக்டர்கிட்டயே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரஜினி சார் தானே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் காற்று அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளே வந்து அவர் தான் அப்படின்னு இந்த சித்த மருத்துவரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் அவர்கள் கேட்குறாரு, 20-25 வருஷங்களுக்கு முன்னாடியே ரஜினி சார் வந்து என்னை கணிச்சு நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு, அவர் சொன்னது எல்லாமே என் லைஃப்பில் அப்படியே நடந்திருக்கு, எப்படி நிறையா புத்தகங்கள்லாம் படிக்கிறதுனால அவருக்கு இந்த மாதிரி முடியுதா என்னங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுக்கு புத்தகங்கள்லாம் படிக்க வேண்டியது தேவையே இல்லை, இந்த காற்று அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மைண்டை ரீடு பண்ணுறது எய்தாப்பில் இருக்கக்கூடியவங்களை, அது மாதிரி அவங்களுடைய திங்கிங், மற்ற எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒரு மாதிரி யோசிச்சா இவர்கள் வந்து அதை வேற மாதிரி யோசிப்பாங்க, அந்த out of the box thinking அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது அது காற்று அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. உடனே ராஜேஷ் அவர்களும் அதுதான் சொல்கிறாரு. அவர் வந்து எதிரில் யார் இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத அப்படியே அப்சர்வ் பண்ணிடுறாரு, டக்குன்னு அவருக்கு வந்து புரிஞ்சிருது எல்லாரை பற்றியுமே அப்படின்னும் ராஜேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில். உண்மையாகவே நமக்கு பயங்கர கூஸ் பம்ப்ஸ் வருது உங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது. ஏன்னா ஒரு சித்த மருத்துவர்னு சொல்கிறாங்க, காற்று அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து அவர் தான் அப்படின்னு. ராஜேஷ் அவர்கள் அவர் பயங்கர பவர் உள்ள ஒருத்தராக இருக்கார் ரஜினி சார். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து நடந்திருக்கு 20 வருஷம் கழிச்சு, எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப மிராக்கலாக பார்க்குறாரு. உண்மையாகவே சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் வந்து நம்ம சொல்கிறது சில பேருக்கு கொஞ்சம் மிகையாக தெரியலாம், ஆனால் அவரோட பழகினவர்களுக்கு பேசியவர்களுக்கு அது இன்னும் நல்லா உணர முடியும். எல்லாருமே சொல்கிறாங்க சூப்பர் ஸ்டாரை நேரில் பார்த்து அவர் கூட இருந்தாலே ஒரு ஆறா நமக்கு வந்துடுது, ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அந்த பவர் அப்படிங்கிறது நிச்சயமாக. அது இல்லாட்டி இன்னும் நம்பர் ஒன்னாக இருக்க முடியாது, கஷ்டம் யாராலையுமே. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.